ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து விஜய் வந்து தாத்தா பாட்டிக்கிட்ட வந்து ரகசியமாக பேசின்னு இருப்பார். என்னடா எல்லாரும் பேசினே இருக்கும்போது ஏன்டா விஜய் வெளியிட்டுன்னு வந்தீங்கன்னும் போது, இல்லை தாத்தா கிளம்புடா போகலான்னும் போது, இல்லை தாத்தா நான் வரல, நான் கொஞ்ச நாள் இங்கேயே இருக்கலான்னுக்கிற போது, என்ன விஜய் என்ன புத்தி கெட்ட மாதிரி பேசுகிற, ஏதோ நானும் பாட்டியும் ஏதோ கோவத்தில் பேசினோம், இப்போ தான் நாங்கள் வந்துட்டு சமாதானமாக பேசிட்டேன்ல, கிளம்புடான்னும் போது, இல்லை இல்லை தாத்தா நான் இங்கே வந்து கொஞ்ச நாள் இவங்க கூட இருக்கணும் போது அதுக்கு பாட்டி வந்து சொல்லுவாங்க, என்னடா உன் பொண்டாட்டியை திட்டிட்டேன்னு என் மேலே ரொம்ப கோவமாக இருக்கிறியா, வேணா திருப்பி கூட போய் காவேரிக்கிட்டேயும் அவங்க அம்மா கிட்ட பாட்டிக்கிட்ட எல்லார்கிட்டேயும் திருப்பி இன்னொரு வாட்டி மன்னிப்பு கேட்குறேன்னும் போது, பாட்டி ஏன் நீங்கள் திருப்பி திருப்பி அதையே பேசின்னு இருக்கிறீங்க, இங்கே நான் கொஞ்ச நாள் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் பாட்டி, அதை நீங்கள் விட்டு கொடுக்க மாட்டிங்களா என்னும் போது, அப்போ வயசான காலத்தில் நான் மட்டும் தனியாக இருக்கட்டுமான்னும் போது, ஏன் ஏன் பாட்டி இப்போ தான் சித்தியும் சித்தப்பாவும் உங்கள் கூட இருக்கிறாங்கல்ல, வேணும்னா நான் வேணா அவங்கள அனுப்பி வச்சிட்றேன்டா, நீ வந்துடுறா வீட்டுக்கு, காவேரியும் கூப்பிட்டு கொண்டு போகலான்டான்னும் போது, இல்லை பாட்டி இங்கே கொஞ்சம் நடக்க வேண்டிய வேலைலாம் நிறைய இருக்குது பாட்டி, அதை நான் தான் உங்களுக்கு பண்ணி கொடுக்கணுன்னும் போது, சரி நீ டெய்லியும் வந்து ஆஃபீஸ்க்கு வந்துடுறான்னும் போது அதுக்கு விஜய் வந்து சொல்லுவார், என்ன தாத்தா நான் எதையுமே வேண்டான்ட்டு தான் வந்தேன், திருப்பி எல்லாத்தையும் எடுத்துக்கங்கன்னு சொல்லும் போது, என்ன விஜய் நீ பேசுறது எது கூட சரியில்லைன்ட்டு தாத்தா கோவம்.